அதாவது தினகரனுக்கு இவருக்கு வித்தியாசம் இருக்கு. இவர் வந்து அதிமுகவில் சேர்த்து இவருக்கு ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கணும். இன்னைக்கு என்ன சொல்றார்? அதிமுகவோட சட்ட உரிமை போராட்டம்ன்றார். அந்த சட்டம் என்ன சொல்லுது? அந்த சட்டப்படி இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், அந்த சட்டத்தை பாதுகாக்கணுன்றார். அப்ப இவருக்கு ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கணும். ஒண்ணு இல்லாத ஒரு போறதுக்கு ரெடியா இல்லை. சார் சொல்றது கரெக்ட். அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் கொடுத்தாதான் போவார். சட்ட பாதுகாப்புனா நான் சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டேன், என்ன நீங்க அந்த சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட என்ன வந்து உரிய மரியாதை கௌரவம் கொடுத்து என்ன உள்ள இழுங்க, அப்பதான் நான் வருவேன் உள்ள. வெறும் பேசாம எல்லாம் வர முடியாது. அவர் சொல்லலாம், நான் சேர்றேன், எந்த விதமான எதிர் பலனும் பிரதிபலனும் இல்லாமல் நான் வந்து கட்சியை ஒன்றுபடுத்த விரும்புவேன் சொல்லலாம். 3 முறை முதல்வராக இருந்தவருக்கு, ஒரு ஒருங்கிணைப்பாளராக கட்சியில் இருந்தவருக்கு சும்மா போய் சேர்ந்துருவாரா? அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து நீங்க அந்த பொசிஷனை கொடுக்கணும். அப்போ அவர் சட்டத்தை மீட்கணும், அந்த சட்ட உரிமை போராட்டம் அதெல்லாம் ஏன் சொல்றாரு அவரு? தன்னை வந்து அந்த பொசிஷனுக்கு கொண்டு போகணும். 21ல நடந்த தேர்தலில் தான் சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டோன்றது அவருடைய பாயிண்ட். பொதுக்குழு தேர்ந்தெடுத்தது எப்படி தேர்ந்தெடுத்தது? சாரி, பொதுக்குழு இல்லை, அடிப்படை உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? சட்டப்படி தேர்ந்தெடுத்தாங்க. தேர்தலில் போட்டி வச்சு ஒரே ஓட்டில் 2 பேரும் தேர்ந்தெடுத்தாங்க, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர். அப்போ எனக்கு அந்த இடத்த கொடுத்தாதான் வருவேன்னு அவர் உறுதியா இருக்கார். அந்த இடத்த கொடுக்கறதுக்கு எடப்பாடி உறுதியா இல்லை. அவர் அவருடைய ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்கார் எடப்பாடி. அப்போ அவர் என்ன, அவர் ஒரு பில்டப் பண்றார் கேஸை. நான் தொடர்ந்து அதிமுகவோட ஒற்றுமைக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். நாளைக்கு அவர் வந்து தேர்தல் நெருக்கத்தில் எங்க தவெகவோ திமுகவோ எங்கேயோ போனார் வச்சுக்கோங்க, அப்போ அவர் சொல்வார், I tried my level best, நான் வந்து அதிமுகவோட ஒற்றுமைக்காக நான் போராடினேன், தொடர்ந்து போராடினேன், ஆனால் ஒரு கொஞ்சம் கூட வந்து எடப்பாடி அதை கேட்கறதுக்கு ரெடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய அரசியலை பார்க்கறதுக்கு அவசியமா இருக்கு, என்னுடைய தொண்டர்களெல்லாம் கலந்து ஆலோசிச்சேன், அவங்க இந்த கட்சிக்கு போக சொன்னாங்க இல்லை அந்த கட்சிக்கு போக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கட்சிக்கு அவர் போறாரு வச்சுக்கோங்க. அதனால அவர் ஒன்று ஒரேடியாக ரிட்டையர் ஆகிட்டு போவாரான்னு சொல்ல முடியாது.